வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. அரசியலமைப்பு பேரவையிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விலக வேண்டும் என்று பணிப்புரை வழங்குவதென இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா குருமன்காட்டில் அமைந்துள்ள தாயகம் அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கம் எல்லை மீள் நிர்ணயம் செய்த பின்னர் தான் மாகாண சபை தேர்தல் என்று கூறுவதை நாம் ஏற்க முடியாது. அப்படி பார்த்தால் கடந்த இரு நாடாளுமன்ற தேர்தல்களை நடாத்தியிருக்க முடியாது. எனவே தேர்தலை உரிய காலத்தில் நடத்துவது அடிப்படையான விடயம். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துங்கள் என்று பகிரங்கமாக சவால் விடுக்கின்றோம். அத்துடன் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் மாற்று வரைவுகள் வந்தபோது இவர்கள் அந்த கூட்டங்களுக்கே வரமாட்டார்கள் எனவும் அதனை நீக்குமாறு நாங்கள் நடத்திய போராட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டங்களிலிருந்தும் அவர்கள் சார்ந்த முக்கியமான ஒருவர் பங்கு கொண்டிருந்தார். எனவே ஆட்சிக்கு வந்தவுடன் இருப்பதை விட மோசமான ஒரு வரைவு தற்போது வெளிவந்துள்ளது. இதனை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிலுள்ள விடயங்கள் தொடர்பாக கட்சி சில கலந்துரையாடல்களை நடத்தும் குறித்து அந்த வரைவை முற்றாக எதிர்க்கின்றோம். அத்துடன் அக்கட்சி ஒழுக்காற்று விடயங்கள் தொடர்பாக பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு சில அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. கட்சியின் உத்தரவு மீறப்படும் சந்தர்ப்பத்தில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது அவர்களுக்கு ஞாபகமூட்டப்பட்டிருக்கின்றது. மாதாந்த விலை திருத்தத்திற்கமைய ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் இந்த வாரத்திற்குள் அறிவிக்கப்படும். விலை சூத்திரத்தின்படி ஒவ்வொரு மாதமும் இறுதி முப்பதாம் தேதி எரிபொருள் விலைகள் அறிவிக்கப்படும் நிலையில் இந்த முறை சற்று தாமதமாகியுள்ளது. அத்துடன் கடந்த ஒரு மாதமாக உலக சந்தையில் எரிபொருள் விலை சற்று குறைவடைந்துள்ளதை அவதானிக்க முடிவதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலை தொடர்ந்து கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கி வரும் இலங்கை அரசாங்கத்திற்கு ஈரான் அமெரிக்காவிடையே அதிகரிக்கும் பதற்றம் ஒரு அச்சுறுத்தலாக அமைய வாய்ப்புள்ளது என எதிர்வு கூறப்படுகின்றது. தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அகற்றுமாறு கோரி முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் கடுமையாக தண்டிக்கப்படுகிறார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஜனநாயக வழியில் முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களை அடக்குமுறையாக காவல்துறையினரை வைத்து செய்வதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக இன்று இந்த போராட்டத்திற்கு வந்த மக்கள் அனைவரும் பதிவு செய்ய மாட்டார்கள். அடையாள அட்டையை கொடுக்கும் போது சாரதி அனுமதி பத்திரத்தை தருமாறு கோரி அதனை வைத்து பதிவு செய்தனர். அதற்கான காரணம் அவர்கள் வாகனங்களை செலுத்தும் போது தாக்கப்படுதல் அல்லது கைது செய்யும் நோக்கத்திற்காகவே ஆகும் என அவர் மேலும் தெரிவித்தார். டிட்வா புயலினால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க ஆரம்பிக்க உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த கொடுப்பனவை ஜனவரி மாதத்தின் முதல் பத்து நாட்களுக்குள் வழங்க தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், வீடுகளை முற்றாக இழந்தவர்கள் ஒரு வருடம் முடிவதற்குள் தமக்கான வீட்டை அமைத்துக் கொள்ள உதவுவதே அரசாங்கத்தின் நோக்கம். எவ்வாறாயினும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பல பிரதேசங்களைச் சேர்ந்த மக்களும் விவசாயிகளும் தமக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கான நஷ்ட ஈடு இதுவரை உரிய முறையில் கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த அனர்த்தத்தின் போது மகமன் கடவுள குளம் பெருக்கெடுத்ததால் வெள்ளத்தில் மூழ்கிய தமது வீடுகளுக்கு இதுவரை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அடிப்படை நஷ்ட ஈடு கூட கிடைக்கவில்லை என மகமன் கடவுள கிராம மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேசத்திற்குட்பட்ட உந்தாச்சிமடம் கடற்கரையில் இந்திய தேசிய கொடி பொறிக்கப்பட்ட மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. இந்திய தேசிய கொடியின் கரையொதுங்கிய மர்ம பொருள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் திருகோணமலையிலும் கரையொதுங்கியுள்ளது. இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள் விண்கலம் ஒன்றின் பாகமாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் ஓந்தாச்சிமடம் கடற்கரையில் கரையொதுங்கிய பொருளை மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். கொழும்பில் பொருளை சகஸ்புர பகுதியில் போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்ற மோட்டார் சைக்கிள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த மற்ற நபர் தப்பியோடிய நிலையில் பின்னர் அவர் வேயங்கொடை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரிடமிருந்து சுமார் இரண்டு கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன், சட்டத்தரணி சுகாஸ் வேலன் சுவாமிகள், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் உள்ளிட்ட இருபத்தி ஆறு நபர்களுக்கு நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர்கள் தையிட்டியில் வழிபாட்டு இடத்தில் அல்லது பிரதான நுழைவாயிலில் வீதியில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஊர்வலங்களை மேற்கொள்வதற்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த தடை உத்தரவு அமலில் உள்ளது. அதேவேளை வேலன் சுவாமிகள், ஸ்ரீதரன் மற்றும் தடை விதிக்கப்பட்ட பலர் இன்றைய தினம் தையிட்டி போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
நுவரெலியா அக்கரப்பத்தனை ஆக்ரா ஆற்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அக்கரப்பத்தானை ஆக்ரா தோட்ட பகுதியில் பாயும் ஆற்றிலிருந்தே சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் எண்பத்தி ஐந்து வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாய் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த ஆற்றில் சடலம் ஒன்று மிதந்து கொண்டிருப்பதை அப்பகுதியில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சிலர் கண்டு போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். மரண விசாரணைகளின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அக்கரப்பத்தனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிங்கோயாவில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட மாணவியின் காதலன் வெண்ணப்புவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜாயல போபிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை காதலனுக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்து வெண்ணப்புவை பிரதேசத்திற்கு வரவழைத்து காதலன் கண்முன் கிங்கோயாவில் குதித்து காணாமல் போயுள்ள நிலையில் மறுநாள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மாணவியை காப்பாற்ற முயன்றும் கிங்கோயாவில் குதித்த காதலனும் பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டு மாரவில் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கிங்கோயாவில் குதித்து காணாமல் போன பாடசாலை மாணவி மாலை சடலமாக மீட்கப்பட்டார். சம்பவத்தில் சடலமாக மீட்கப்பட்டவர் ஜாயல போவிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவி ஆவார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பதினெட்டு வயதுடைய காதலன் சிகிச்சை முடிவடைந்து வீடு திரும்பிய பின்னர் வெண்ணப்புவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.